இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கம்ப்ளீட்டாக பைத்தான் தான் பார்க்க போகிறோம். எதுக்கு நம்ம பைத்தான் 2025ல படிக்கணும் அப்படின்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா பக்கமுமே பைத்தான் தான். இப்போ ரீசெண்டாக ஏஐயில் ஏஜென்டிக் ஏஐ இருக்குது, ஜெனரேட்டிவ் ஏஐ இருக்குது, ட்ரெடிஷ்னல் ஏஐ, எந்த ஏஐ எடுத்துட்டாலும் பைத்தான் தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆட்டோமேஷன் சைட் போனீங்கன்னா, ரோபோட்டிக்ஸ் ஆட்டோமேஷன் சைடில் போனீங்கன்னா அங்கேயும் பைத்தான் தான். இப்போ முன்னாடினா நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஆப் எதில் டெவலப் பண்ணுவாங்க அப்படின்னா காட்லின், ஜாவா, அதுக்கப்புறம் ஃப்ளட்டர் பேஸ்டு யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. இப்போவும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போது பைத்தானை வச்சு பண்ண முடியும். சில மைக்ரேஷன் இப்போ அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ பைத்தானில் எப்படி ஒரே கோடு எழுதி எப்படி எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது இப்போ ரிசர்ச் போயிட்டுருக்கு, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெப் டெவலப்மெண்ட்டில் பேக் எண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா பைத்தான், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எங்கே போனாலும் பைத்தான். அதனால் பைத்தான் வந்து கண்டிப்பாக 2025ல படித்து தான் ஆகணும். நம்ம இந்த பர்டிகுலராக சேனலில் பைத்தானோட ஃபுல் கான்செப்ட் கவர் பண்ண போகிறோம். தமிழில் இதுவரை யாருமே கவர் பண்ணாத அளவுக்கு industry standards, industry level topics எல்லாமே நம்ம கவர் பண்ணுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் வந்து நிறைய பேர் அகாடமிக் பேஸ்டாகவே பைத்தான் வந்து கொண்டு போயிருப்பாங்க. லைக் எப்படி சொல்கிறதுனா, நிறைய டாபிக் வந்து மிஸ் ஆகிருக்கும். டக் டைப்பிங்னா என்ன அப்படிங்கிறது மிஸ் ஆகிருக்கும். ஜெனரேட்டர்ஸ், ஐட்ரேட்டர்ஸ், டெக்கரேட்டர்ஸ் இந்த மாதிரி கொஞ்சம் அட்வான்ஸான டாபிக்லாம் மிஸ் ஆகிருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி டாபிக் தான் மிஸ் ஆகிருக்கும். அதே மாதிரி நேம்டு டப்புள், டப்புள்னா என்னென்னு சொல்லியிருப்பாங்க, லிஸ்ட்டுனா என்னென்னு சொல்லியிருப்பாங்க, நேம்டு டப்புள்னு இருக்குது, ஆர்டர் டிக்ஷனரின்னு சொல்லி இருக்குது. இந்த டாபிக்லாம் இண்டஸ்ட்ரியில் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு யூஸ் கேசஸாக இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் பைத்தானில் ஆரம்பித்து டேட்டா சயின்ஸ், டேட்டா அனலிட்டிக்ஸ், இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் மெத்தட் எம்எல், அப்புறம் agentic AI course, generative AI course எல்லாமே நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ எங்கேயுமே பைத்தான் வந்து ரொம்ப முக்கியமாக ஒரு லாங்குவேஜாக இதாக இருக்குது. ஸோ அதான் பார்த்திங்கன்னா ஹை லெவல் லாங்குவேஜ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஹை லெவல் லாங்குவேஜ்க்கு கீழே வரக்கூடியது மிடில் லெவல் லாங்குவேஜ். இந்த அசம்பிளி லாங்குவேஜ்னால் பார்த்தீங்கன்னா அதோட எலக்ட்ரானிக்ஸை பேஸ் பண்ணி இருக்கும். நம்ம அதை வந்து புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா அசம்பிளி லாங்குவேஜ். அது கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பைனரி லெவல் லாங்குவேஜ், 0 1 தான் இருக்கும். ஸோ இந்த ஹை லெவல் லாங்குவேஜ் அப்படின்னா என்ன அப்படின்னா, யூசருக்கு வந்து ஈஸியாக புரியுற மாதிரி இருக்கும், ஈஸியாக அண்டர்ஸ்டாண்டபிள் பண்ணிக்கலாம், பண்ணி ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணி நம்ம பைனரி பிட்ஸு கூட கம்யூனிகேட் பண்ணலாம். எப்படி இந்த ஹை லெவல் லாங்குவேஜை வச்சு. ஸோ எல்லாத்தையுமே நம்ம கம்ப்ளீட்டாக பார்ப்போம்.
இதை டெவலப் பண்ணவர் பார்த்தீங்கன்னா கிட்டோ வேண்ட்ரசம். இவர் வந்து ஒரு அமெரிக்கன் நாட்டில் சேர்ந்தவர். இவர் ஒருக்கா சர்க்கஸ் போகும்போது அந்த சர்க்கஸ் வந்து பார்த்திங்கன்னா Python Monty circus show. So அந்த சர்க்கஸில் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி அந்த சர்க்கஸ் அவருக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அந்த டைமில் இவர் இந்த லாங்குவேஜ் டெவலப் பண்ணியிருக்காரு. அப்போது சரி அந்த சர்க்கஸோட நேமே நம்ம இதில் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அந்த சர்க்கஸ் உள்ள பைத்தான் அப்படிங்கிற வேர்டை எடுத்து இவர் இந்த லாங்குவேஜில் பைத்தான் அப்படின்னு சொல்லி வச்சிட்டாரு. ஸோ இவ்வளோ தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 20 February 1991 release ஆகிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா multi paradigm, object orient, procedural, imperative எல்லாமே இதில் சப்போர்ட் ஆகும். ஊப்ஸ்லேருந்து எல்லாம் நீங்கள் ப்ரொசீஜரல், ஃபங்க்ஷனல் எல்லாமே நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் இந்த சீரீஸில் நம்ம பார்ப்போம். இதோட ஸ்டேபிளான ரிலீஸு பார்த்திங்கன்னா அவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ரீசெண்டாக அவங்க பண்ண ரிலீஸ் பார்த்திங்கன்னா 3.13.5 11 June 2025 பண்ணியிருக்காங்க. இந்த பர்டிகுலராக வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற டயத்தில் ஒரு ஸ்டேபிளான ரிலீஸ்னால் இதுதான். So duck typing, dynamic optional annotation எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒன்று விடாமல் நம்ம இந்த சீரீஸில் கம்ப்ளீட் பண்ணுவோம். ஸோ இவ்வளோ தான் பைத்தானோட ஒரு ஓவரால் இன்ட்ரோடக்ஷன். இதை எப்படி இன்ஸ்டால் பண்ணணும்னா ஒன்றுமே இல்லை, இந்த லிங்க்குள்ளே போங்க, நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். இல்லைன்னா பைத்தான் டவுன்லோட்னு சொல்லிட்டு குரூப் க்ரோமில் போட்டிங்கன்னா இது ஃபஸ்ட்டாக அந்த லிங்க் வரும். இதில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா நம்ம நார்மலான பிசியில் ஒரு அப்ளிகேஷன் பண்ணால் எப்படி கொடுப்போம், நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்து டவுன்லோட் பண்ணுவோம்ல, ஸோ அதே ப்ரொசீஜர் தான். இதை நீங்கள் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பைத்தான் வந்து லோக்கலாக உங்கள் சிஸ்டமில் இன்ஸ்டால் ஆகிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் விஷுவல் ஸ்டுடியோ கோடும் ட்ரை பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு ஐடிஇ. இந்த ஐடியை யூஸ் பண்ணி நம்ம பைத்தான் ரன் பண்ணலாம். ஒரு பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இதில் வந்து ஃபைல் வந்து நம்ம ஆர்கனைஸாக பண்ணி நம்ம இது பண்ண முடியாது. ஸோ அப்படிங்கிற இதில் நம்ம இந்த விஷுவல் ஸ்டுடியோ கோட், அதாவது பேக்கெண்டில் இந்த பைத்தான் தான் ரன் ஆகிட்டு இருக்கும். இது ஒரு ப்ராஜெக்ட் எல்லாம் மெயின்டைன் பண்ணி நம்ம ரன் பண்ணுறதுக்கான ஒரு ஐடிஇ, இன்டிகிரேட்டட் டெவலப்மெண்ட் என்விரான்மெண்ட் சொல்லுவாங்க. நம்ம ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து ரன் பண்ணிக்கலாம். ரன் பண்ணி நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சு நம்ம இது பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அனகொண்டாவும் ட்ரை பண்ணலாம். இந்த அனகொண்டா ஐடியில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக இருக்க data science, IBM Watson cloud, என்னென்ன க்ளவுடு, என்னென்ன technology with respect to data science and data analytics, AI சம்மந்தமாக இருக்கோ எல்லாமே இதில் ஒரு டூலாக இருக்கும். இது மூலயமா நீங்கள் ஒரே ஐடியில் எல்லாத்தையுமே கிராஸாக நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு டூலாக இது ஒரு ஐடியா வந்து இருக்குது. நான் இதுவரை பார்த்ததில் மேக்ஸிமம் VS Code use பண்ணுவாங்க, அனகொண்டாவும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ யூஸ் கேசஸ் பொறுத்து எது வேணால் நம்ம யூஸ் பண்ணலாம். இது யூஸ் பண்ணலாம், இல்லை இது யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம ஃப்யூச்சராக பண்ண போகிற ப்ராஜெக்ட்டுக்கு எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இது கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும், எல்லா சிஸ்டத்துலேயும் நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் சைஸும் சரி, கொஞ்சம் எடுக்கிற அந்த ரேம் சைஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம இதுவே எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இது நம்ம இந்த Anaconda சொன்னோம் பார்த்தீங்கன்னா, இதில் நிறையா டூல் இருக்கும். இதில் ஜூபிட்டர் நோட் புக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்கும். அந்த டூலை இன்ஸ்பயர் பண்ணி வந்தது இந்த Google Colab. இந்த Google Colabல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் இந்த லிங்க்குள்ளே போனீங்கன்னா, நீங்கள் புதுசாக ஒரு நோட் புக் மாதிரி க்ரியேட் பண்ணிக்கலாம். அந்த நோட் புக் க்ரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் அதில் வந்து உங்களோட Python programming லாங்குவேஜ் வந்து ரன் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு ஒரு செல்லாக இருக்கும். அந்த செல்லை வந்து எப்படி இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் ரன் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா, இது உங்கள் சிஸ்டத்தில் ரெண்டுமே இன்ஸ்டால் பண்ணுற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இல்லை அப்படின்னா, நீங்கள் கோட் ஸ்பேசஸ் வந்து தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். நியூ கோட் ஸ்பேஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெம்ப்ளேட் சூஸ் பண்ண சொல்லும். ரியாக்ட் டெம்ப்ளேட் வேணுமா, ஜூபிட்டர் நோட் புக்கா, டாட் நெட்டான்ட்டு நீங்கள் எப்படின்னா க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ நான் பிளாங்க் கொடுத்து ஆல்ரெடி க்ரியேட் பண்ணி வச்சு பைத்தானோட என்விரான்மெண்ட் மட்டும் பைத்தானை வந்து நான் இன்ஸ்டால் பண்ணி இதில் வச்சுருக்கேன். இந்த இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வரும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா பெய்டு யூஸருக்கு வந்து நல்லா ஒர்க் ஆகும். ஃப்ரீ யூஸருக்கு வந்து இந்த கோட் ஸ்பேஸ் வந்து பர்டிகுலராக ஒரு டேட் இருக்கும், அதுக்கப்புறம் எக்ஸ்பயர் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு ஸ்டேபிளாக இருக்காது. ஸோ ஜஸ்ட்டு ப்ராக்டிஸுக்கு நீங்கள் ஃப்ரீ யூஸரில் நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் தான் வந்து நம்ம பேசிக்ஸ் எல்லாம் கவர் பண்ண போகிறோம். அதாவது Google Colab இதில் நம்ம எல்லா பேசிக்ஸையும் கவர் பண்ண போகிறோம். ஒன்ஸ் இதில் கவர் பண்ணிவிட்டு ப்ராஜெக்ட் பேஸ்டு அப்படின்னு போகும்போது நம்ம VS Code use பண்ண போகிறோம். அதையும் தாண்டி ரொம்ப அட்வான்ஸ் லெவலில் போகணும் அப்படின்னா நம்ம Anaconda use பண்ண போகிறோம். இப்போதைக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, இந்த பைத்தானை வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் சிஸ்டத்தில். நான் இதில் இந்த பைத்தான்லையும் எப்படி நம்ம பேசிக்காக நம்ம ப்ரோக்ராம் போடுறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இதை நம்ம வந்துடுவோம். இதில் நம்ம வந்து என்னென்ன டாபிக்ஸ் இருக்கோ, என்னென்ன இது இருக்கோ அதை நம்ம லைன் பை லைனாக கவர் பண்ணுவோம் Google Colabல. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜூபிட்டர் நோட் புக்குன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இந்த Anaconda எடுத்துட்டிங்கன்னா டிஃபால்ட்டாக வந்துடும். அதில் கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ நம்ம இந்த கோர்ஸ் ஃபுல்லாக அதாவது கான்செப்ட் எல்லாம் கற்றுக்கிறது நம்ம இதுதான் யூஸ் பண்ண போகிறோம், அதாவது Google Colab. So next வீடியோவில் பார்க்கலாம் அடுத்தடுத்த டாப்பிக்கை. Thanks for வாட்சிங் this video.